நேயர்களுக்கு வணக்கம். ஒட்டுமொத்த இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த ஒலிம்பிக்ஸ் வினேஷ் போகத்தை தகுதி நீக்கம் செய்ததற்கான காரணம் என்ன, இதனை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வினேஷ் போகத் இருபத்தி ஒன்பது வயது நிறைந்த ஒரு இந்திய மல்யுத்த வீராங்கனை. அவங்க ஒரு மிகச்சிறந்த வீராங்கனை என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. ஆஹ் இவங்க வந்துட்டு ஒலிம்பிக்ஸ்ல போட்டியிடுவதற்கான தகுதி பெற்றவங்க. அதே மாதிரி ஒலிம்பிக்ஸ்ல போட்டியிடுறாங்க. ஒலிம்பிக்ஸை பொறுத்தவரை மல்யுத்தத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு கேட்டகரியுமே இரண்டு நாட்கள் வந்துட்டு போட்டியானது நடைபெறும். இவங்க வந்துட்டு ஒரு ஐம்பத்தி ஆறு எடையுள்ள ஒரு பெண்மணி. ஆனா ஐம்பது எடையை குறைக்க வச்சு அந்த ஒரு போட்டி அந்த ஒரு பிரிவுக்குள்ள வந்துட்டு போட்டியிடுற மாதிரி ஒரு சூழலுக்கு வந்துட்டு இவங்க தள்ளப்படுறாங்க. பொதுவாகவே எடையை குறைச்சு தன்னுடைய எடையிலிருந்து வேறொரு எடைக்கு வந்து ஒரு போட்டியிடுவது அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு டஃப்பான விஷயம். நாம எல்லாருக்குமே அது வந்துட்டு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இவங்க எடையை குறைச்சி போட்டியிட தொடங்குறாங்க. இந்த போட்டியானது வந்துட்டு மூன்று சுற்றுகளா நடைபெறும். முதல் சுற்று அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரிலிம்ஸ்னு வச்சுக்கலாம். இந்த ப்ரிலிம்ஸ்ல இவங்க யார் கூட போட்டியிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாட்டை சேர்ந்த, அதுவும் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வீராங்கனை கூட வந்துட்டு போட்டியிட்டு வெற்றி பெற்று செமிஃபைனல்ஸ் கூட போறாங்க. செமிஃபைனல்ஸ்ல யார் கூட போட்டியிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உக்ரைன் நாட்டை சேர்ந்த வீராங்கனை கூட போட்டியிட்டு அதுலேயுமே அவங்க வந்துட்டு வெற்றி பெற்று ஃபைனல்ஸ்க்கு வந்துட்டு போயிடுறாங்க. ஃபைனல்ஸ்ல கியூபா நாட்டை சேர்ந்த ஒரு வீராங்கனை கூட போட்டியிடுற மாதிரி அவங்களுக்கு சூழல் வந்துட்டு அமையுது. முதல் சுற்று, இரண்டாம் சுற்று இந்த எல்லாத்துலயுமே அவங்களோட எடை வந்துட்டு ஐம்பது கிலோவா தான் இருக்குது. ஆனா மல்யுத்த போட்டி அப்படி என்றாலே நமக்கு ஒரு தனி பலம் வந்துட்டு கண்டிப்பா வேணும். ஏன்னா வந்துட்டு அதுல நம்ம ஒரு போட்டி போடுறோம் அப்படின்னாலே நம்மளுடைய உடம்புக்கு ஒரு சக்தி வேணும், ஒரு பலம் வேணும். பொதுவாகவே இந்த மாதிரியான போட்டிகள்ல இருக்கும்போது நம்மளுடைய உடம்பே அதற்கான உணவு வந்துட்டு கேட்க ஆரம்பிச்சிரும். அதற்கான உணவு வந்துட்டு அவங்க வந்து சாப்பிட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா செமிஃபைனல்ஸ் முடிஞ்சு செமிஃபைனல்ஸ்லயே அவங்க வெற்றி பெற்று ஃபைனல்ஸ்குள்ள போயிடுறாங்க. ஃபைனல்ஸ்ல போட்டியிடுறதுக்கு முன்னாடி தனிப்பட்ட முறையில இவங்க வந்துட்டு எடையை செக் பண்றாங்க. எடையை செக் பண்ணா ஐம்பது கிலோவுக்கு மேல ஆயிடுது. அதனால இவங்க தனிப்பட்ட முறையில தானாகவே என்ன பண்றாங்கன்னா எடையை குறைக்க முயற்சி பண்றாங்க. எந்த மாதிரினா உணவு சாப்பிடாம இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணி எடையை வந்து குறைக்கிறாங்க. உடலிலிருந்து வியர்வையை வந்து வெளியே வர வச்சு உடம்ப டயர்டாக்கி எடையை வந்துட்டு குறைக்க ட்ரை பண்றாங்க. முடியினால எடை வந்துட்டு அதிகரிச்சு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முடிகளை வெட்டிடுறாங்க. ஆடைகளை வந்துட்டு ஒரு கம்மி எடை உள்ள ஆடைகளை மாதிரி வாங்கி போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் தானாகவே அவங்க வந்துட்டு எடையை குறைக்கிறதுக்காக அவங்க வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க எடையையும் ஓரளவுக்கு இல்லை என்றாலும் எடையை வந்து குறைச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதற்கப்புறம் தான் ஃபைனல்ஸ், அதாவது ஃபைனல்ஸ்குள்ள போறோம் அப்படின்னாலே திரும்ப அவங்க வந்துட்டு போட்டி அந்த கமிட்டி என்ன பண்ணுவாங்கன்னா எடையை வந்து திரும்ப செக் பண்ணுவாங்க. அப்ப செக் பண்ணும்போது ஒண்ணுமே இல்லை, ஒரு கிலோ அரை கிலோ எடை கூட அவங்களுக்கு அதிகமா இல்லை. எவ்வளோ அதிகமா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம், அதாவது நீங்க கடையில வாங்குற ஒரு மசாலா பேக்கெட்டு வெயிட் எவ்வளோ இருக்கும், நூறு கிராம் மசாலா பே அவ்வளோதான் அதிகமா இருக்குது. அதாவது ஐம்பது கிலோல இருக்க வேண்டியவங்க ஐம்பது கிலோ நூறு கிராம்ல இருக்கிறாங்க. இதனால இந்த போட்டியில விளையாடுவதற்கே அவங்களுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்கள தகுதி நீக்கம் வந்துட்டு செஞ்சிடுறாங்க. இதனால அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவுமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு இருக்குது. ஏன்னா ப்ரிலிம்ஸ்லயும் சரி, செமிஃபைனல்ஸ்லயும் சரி, வேர்ல்டு சாம்பியன்ஷிப் சிறந்த வீராங்கனை கூடலாம் போட்டியிட்டு ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்தவங்க எப்படியாவது இந்த ஒலிம்பிக்ஸ்ல தங்கப்பதக்கம் வாங்கிடுவாங்கன்ற மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவும் காத்துக்கிட்டு இருந்த நிலையில இந்த தகுதி நீக்கமானது நடந்திருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்குரிய சம்பவமாகவும் இருக்கின்றது. இதற்கிடையில தான் நமக்கு எந்த மாதிரியான சந்தேகம் எழுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே வினேஷ் அவர்களுக்கு வந்துட்டு பொலிட்டிக்கலாவே அவங்களுக்கு ஒரு சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து இருந்திருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, பூஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறாரு. அவர் வந்து பிஜேபியை சார்ந்தவர். அவர் வந்துட்டு ரெஸ்லிங்க்கு தலைவரா நியமிக்கப்படுறாரு. இவர் வந்துட்டு பெண்களுக்கு எதிராக சில விஷயங்கள் பண்ற மாதிரியும் சில கருத்துக்கள் முன்வைக்கிற மாதிரியும் தகவலானது வந்துட்டு வெளியாகி கொண்டே இருந்தது. இதனால வினேஷ் இவங்களை போன்ற பல வீராங்கனைகள், வீரர்கள், அதாவது ரெஸ்லிங் வீராங்கனைகள், வீரர்கள் வந்துட்டு டெல்லியில ரோட்ல இறங்கியே போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த விவகாரமானது ரொம்ப நாட்களாகவே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மேபி இதனால இவங்களை வந்துட்டு இதுல இருந்து, ஏன்னா ஒரு நூறு கிராம் எடைக்காக வந்துட்டு யாரையும் வந்துட்டு நம்ம தகுதி நீக்கம் செய்யணுன்ற ஒரு இது வந்துட்டு பெருசா இல்லை. மேபி இதனால ஏதாவது நடந்திருக்குமோன்ற சந்தேகமும் வந்துட்டு நமக்கு எழுது. இதற்கிடையில தான் விஜேந்திர சிங், நம் அனைவருக்குமே தெரிந்தவர், ஒரு மிகப்பெரிய வீரர். அவரு இந்தியாவிலேயே முதல் முதலாக பாக்ஸிங்காக மெடல் வாங்கினவர், ஒலிம்பிக்லயும் போட்டிட்டு இருக்கிறாரு. இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த நூறு கிராம் எடைக்காக வந்து ஒருத்தவங்களை தகுதி நீக்கம் செய்யறது வந்துட்டு இதுல என்னவோ இருக்குது, இதுல ஏதோ சதி இருக்குது. எனக்கு என்ன தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இந்தியா, அதாவது இவங்களை வெளியேத்துறது அப்படிங்கிறத தவிர இந்தியா மேல யாருக்கோ ஒரு இது பழி உணர்வு இருந்திருக்குது, அதனாலதான் இந்த விஷயத்து மூலயமா வந்துட்டு பழி தீர்த்திருக்கிறாங்க, இதுல ஏதோ சதி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவருமே அவருடைய கருத்தை வந்து முன் வச்சிருக்கிறாரு. இவங்களை தகுதி நீக்கம் செஞ்சதுக்கு அப்புறமா அமெரிக்க வீராங்கனைக்கு வந்துட்டு இந்த பதக்கம் வந்துட்டு வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒலிம்பிக் கமிட்டி வந்துட்டு அறிக்கையை வந்துட்டு வெளியிடுறாங்க. அதே போல வினேஷ் வந்துட்டு தரவரிசை பட்டியல்ல கடைசி இடத்திற்கு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சில தகவல்கள் வந்துட்டு வெளியாகி உள்ளது. அதுக்கப்புறமா தகுதி நீக்கத்தை குறித்து முறையீடு செய்ய எந்த வாய்ப்புமே இல்லை அப்படிங்கிற மாதிரியும் பல தகவல்கள் வந்துட்டு நமக்கு வெளியே வந்துச்சு. இந்த விவகாரம் நான் முன்னாடி சொன்ன மாதிரியே நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே கொடுத்திருக்குது. இந்த நிலையில தான் வினேஷ் அவர்களுக்கு வந்துட்டு பிரதமர் மோடி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா ஆறுதல் தெரிவித்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சி எம்பிகளுமே இதுல ஏதோ சதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி குற்றமும் வந்துட்டு அவங்க சாட்டியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சி மேலும் ஒரு விமர்சனத்தை வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, வினேஷ் வந்து வெற்றி பெற்றால் அதை ஜீரணிக்க முடியாமல் யாரோ இந்த மாதிரியான சதி செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் அவங்க தரப்புல வந்துட்டு குற்றம் சாட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதே போல பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல வினேஷ் போகத் தகுதி நீக்கம் விவகாரத்துல இந்திய அரசு தலையிட்டு தீர்வு காண வேண்டும், இல்ல அப்படின்னா ஒலிம்பிக்ஸை புறக்கணித்து விட்டு ஒட்டுமொத்த இந்திய வீரர்களும் நாடு திரும்பணும் அப்படிங்கிற மாதிரி ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங் வந்துட்டு கூறியிருக்கிறாரு. வினேஷ் தகுதி நீக்கத்திற்கு பயிற்சியாளர்கள் தான் காரணம் என்று அவர் பயிற்சியாளர்களை வந்துட்டு குற்றமும் சாட்டியுள்ளார். இது மட்டும் இல்லாம இது தொடர்பாக உரிய விசாரணை வந்து கண்டிப்பா நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி அவர் அவருடைய கருத்தை வந்துட்டு அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் வந்துட்டு தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல இது குறித்து போட்டிருக்கிறாரு. அதாவது வினேஷ் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, வினேஷ், நீங்கள் எல்லா வகையிலுமே உண்மையான சாம்பியன். உங்களின் வலிமை மற்றும் இறுதிப் போட்டிக்கான பயணம் மில்லியன் கணக்கான இந்திய மக்களுக்கு உத்வேகம் அளித்துள்ளது. ஒரு சில கிராம் கணக்கில் தகுதி இழப்பு செய்ததால் உங்களின் உத்வேகத்தையும் சாதனைகளையும் குறைக்கவே முடியாது. ஒரு பதக்கத்தை தவறவிட்டாலும் அபாரமான உறுதியால் அனைவரின் மனையும் வென்றுள்ளீர்கள் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல அவருமே வந்துட்டு பதிவு போட்டிருக்கிறாரு. இது மாதிரி பல்வேறு அரசியல் தலைவர்கள், நடிகர்கள், நடிகையர்கள், வீரர்கள், வீராங்கனைகள், மக்கள் என எல்லோருமே இதை எதிர்த்து நிற்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வினேஷ்க்கு ஆறுதலையும் வந்துட்டு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இதன் பின் இந்த விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றத்துல பதில் அளிக்க வேண்டும் என ராகுல் காந்தி வந்துட்டு வலியுறுத்தி இருக்கிறாரு. இதனையடுத்து மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா வந்துட்டு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, வினேஷ் போகத்துக்கு அரசு சார்புல எல்லா உதவிகளுமே வழங்கப்பட்டன. வினேஷின் எடை நூறு கிராம் கூடுதலாக இருந்ததால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அவரது பயிற்சிக்காக மத்திய அரசு ரூபாய் எழுபது புள்ளி ஏழு ஐந்து லட்சம் வழங்கியுள்ளது. தகுதி நீக்க விவகாரத்துல சர்வதேச ஒலிம்பிக் சம்மேளன தலைவரை தொடர்பு கொண்டு பிரதமர் மோடி பேசியிருக்கிறார். தகுதி நீக்க விவகாரத்துல அவருக்கு உதவ முடியுமா என பி டி உஷாவை தொடர்பு கொண்டு பிரதமர் கேட்டார் என்று அவர் வந்துட்டு நாடாளுமன்றத்துல விளக்கம் கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த பதிலானது முற்றிலும் ஏற்புடையதாக இல்லை என கூறி இந்திய கூட்டணி கட்சியினுடைய எம்பிகள் வந்துட்டு லோக்சபாவிலிருந்து வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாங்க. லோக்சபாவை தொடர்ந்து ராஜ்யசபாவிலும் பேச வாய்ப்பு மறுக்கப்பட்டதாக கூறி இந்திய கூட்டணி எம்பிகள் வந்துட்டு வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சஞ்சய் சிங் அவர் வந்துட்டு ஆஹ் இந்திய ஒலிம்பிக் சங்கம் மற்றும் யுனைடெட் வேர்ல்டு மல்யுத்த அமைப்பு கிட்ட வந்துட்டு பேசினதா அவர் வந்து கூறியிருக்கிறாரு. ஆஹ் பேசும்போது விதிகளை தளர்த்த வாய்ப்புள்ளதா அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருக்கிறாரு. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நூறு கிராம் எடை கூடுதலாக இருந்ததால் வினேஷ் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி அவங்க கூறியிருக்கிறாங்க.
சர்வதேச மல்யுத்த போட்டிகளுடைய விதிமுறைப்படி அனுமதிக்கப்பட்ட அளவை விட ஒரு கிராம் அதிகமாக இருந்தால் கூட வீரர்கள் போட்டியில் விளையாட அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஒவ்வொரு நாளின் போட்டிகளின் தொடக்கத்தின் போதும் எடை பரிசோதிக்கப்படும். இதுல தோல்வி அடைஞ்சிட்டா அவர்கள் இதற்கு முன்னர் வென்றது கூட கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வினேஷின் தகுதி நீக்கத்தை குறித்து மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல இறுதி போட்டி வரைக்கும் நான் வந்துட்டு தகுதி பெற்றதால் எனக்கு வெள்ளி பதக்கம் தர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி முறையீட்டுல வந்துட்டு அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த முறையீட்டை சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயம் வந்துட்டு ஏத்துக்கிட்டாங்க. எனவே விசாரணைக்கு வழக்கறிஞர்களை நியமிக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறது. இதுக்கப்புறமா தான் மூத்த வழக்கறிஞர்கள் ஹரிஷ் சால்வே மற்றும் விதுஷ்பத் சிங்கானியா இவங்களை வந்துட்டு இந்திய அரசு வந்து வினேஷ் போகத்துக்காக நியமிச்சு வாதாடுறதுக்காக நியமிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வினேஷ் போகத் மனு மீது விசாரணையானது நடத்தப்பட்டது. இதற்கப்புறமா தான் என்ன கூறியிருக்கிறாங்கன்னா, வழக்கினுடைய தீர்ப்பு வந்துட்டு ஒலிம்பிக்ஸ் போட்டி முடிவடைகிறதுக்குள்ள இந்த தீர்ப்பு வந்துட்டு வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேலும் வரப்போற காலங்கள்ல எந்த மாதிரியான தீர்ப்பு இதற்கு வரப்போகுது அப்படிங்கிறத நாமும் காத்திருந்து பார்ப்போம். மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள நம் வலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி.